Welcome to Aamina's Samayal. மணக்க மணக்க நல்லதொரு டேஸ்டான சப்பாத்தி சாதத்துக்குள்ளெல்லாம் சைடிச்சு சாப்பிடக்கூடிய வகையில் meal maker gravy recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப குயிக்காகவும் டேஸ்ட்டாகவும் இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முடியாது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். மீல் மேக்கரை பார்த்திங்கன்னா தண்ணியிலேருந்து நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், இது கூடவே அரை கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர், கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இது இருபது நிமிஷம் நம்ம பார்த்தீங்கன்னா மேரினேட் பண்ணிக்கலாம். பேன் சூடாகவே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ இது கூட அஞ்சு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு லைட்டாக வதங்கினதுமே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிட்டேன். லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும், ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பேன் சூடாகவே இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, இதெல்லாம் எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுமே பத்து சின்ன வெங்காயத்தை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுமே இதில் நம்ம மீல் மேக்கர் ஆட் பண்ணிக்கலாம்.
மீல் மேக்கரை நல்லா மிக்ஸ் பண்ணி லைட்டாக வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் கூட பார்த்திங்கன்னா ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் விழுது, அது இதில் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மீல் மேக்கரில் மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம தயிர் அரை கப் அளவு தான் சேர்த்திருக்கோம். அதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நான் சேர்த்திருக்கேன். மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்திங்கன்னா நல்லா பாயில் பண்ணிட்டேன். மீல் மேக்கர் பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியாக இருக்குன்னா கொத்தமல்லி தழைகளை இதுக்கு மேலே தூவிடலாம். அருமையான டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா meal maker gravy ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இந்த meal maker gravy பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.